நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அப்படித்தாங்க பேசுவோம், ஆனா அப்படித்தான் பேசுவோம் அப்படின்ற முடிவை சீமான் தம்பிகள் எடுத்திருக்கிறாங்க. ஏ, நீங்க அப்படி பேசுற, அப்படிலாம் பேசக்கூடாது, இப்படித்தான் பேசணும். எங்களை நீங்க மரியாதையா மானமிகு கண்ணியமிகு உயர் திரு அப்படின்னு கூப்பிடணும், எங்களை எழுச்சி மிகு அப்படிதான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் ஓரமா உட்காந்து ஒப்பாரி வைக்குது. ஏன்டா ஒப்பாரி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, உங்க ஆளுகள்லாம் எங்க அண்ணனை பத்தி பேசிவிட்டாங்க, இது செல்லாது, எங்களை கண்ணியக்குறைவா நடத்திட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க. என்ன நடந்தது, ஏது நடந்தது அப்படின்ற குழப்பம் உங்களுக்கு இருக்குல்ல, அந்த குழப்பத்தை தெரிய வைக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. சரிங்க, என்ன விஷயம் அப்படின்னா, விசிகா அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு இல்லையா, அதாங்க விடுதலை, அது என்ன விடுதலை எலியா, ஓ புலியா, அதாங்க அந்த விசிகா ஒரு கட்சி இருக்குல்ல, அதாவது விடுதலை எருமைகளா சிறுத்தைகளா, ஓ சரி சரி, அது அடிக்கடி ரெண்டு சீட்டுக்கு போய் சில கட்சிகளை தஞ்சம் அடைஞ்சு அப்படியே படுத்துட்டதுனால அது எருமைகளோ நினைச்சேன். விடுதலை சிறுத்தைகள், சீரும் சிறுத்தைகள் இல்லையா, அந்த சீரும் சிறுத்தைகள் வந்து எங்க கட்சி தலைவரை பார்த்து நாம் தமிழர் கட்சியில முக்கிய பேச்சாளர், கொள்கை பரப்பு செயலாளர் இப்படி ஒண்ணு பேசிட்டாருங்க அப்படின்னு ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணி பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க சில பேர். அப்ப அந்த பஞ்சாயத்து பண்ற அவங்கள பார்த்து நம்ம சில கேள்வி கேட்க வேண்டியிருக்குது. அது என்ன அப்படின்னா, யாருமே விமர்சிக்க கூடாத அளவுக்கு தொல் திருமாவளவன் என்கிற எழுச்சி தமிழர் அவர் வந்து அவ்வளவு மனித புனிதரா? இந்த கேள்வியை முதல்ல வைக்க விரும்புறேன். அவ்வளவு நல்லவரா? செலவைக்கிற அளவுக்கு ரொம்ப நல்லவரா? பெருந்தலைவர் காமராசரை விட நல்லவரா அவரு? அவ்வளவு நல்லவரா அவரு? எங்க சிறுத்தை குட்டிகள் உங்களுக்கே சிரிப்பு வருதா இல்லையா? உங்க தலைவர் அவ்வளவு நல்லவரா அப்படின்ற கேள்வி உங்கள்கிட்ட கேட்கும்போது உங்களுக்கு சிரிப்பு வருதா இல்லையா? வருது. அதான் உண்மை. ஏன்னு வைங்க, தலைவர் அரசியல் கடந்து வந்த பாதையை கொஞ்சம் திரும்பி பாருங்க. எப்படி கட்சி துவங்கிய போது திமுகவும் பாமகவும் கைகோர்த்து எங்களுடைய மக்களை துன்புறுத்தியது, காவல்துறை அடக்குமுறைக்கு உள்ளாக்கியது, எங்கள் கட்சி செயல்பட விடாமல் தடுத்தது. சொன்னது நான் இல்ல, எழுச்சி தமிழர் திருமாவளவன் இமயம் டிவியில பேட்டி கொடுத்திருக்காரு. பழைய வீடியோ இருக்கு, தேடி தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா போட்டா காப்பிரைட் வந்துடும், அதனாலதான் போடல. எங்க தேடி பாப்பீங்களா? சிறுத்தை குட்டிகள் கொஞ்சம் தேடுற அறிவு இருக்கும் நம்புறேன். எழுச்சி தமிழர் வந்து மேடைகள்ல பேசுறது மட்டும் நம்புறீங்க அப்படின்னா, இந்த சேனல்ல பல முறை நம்ம வீடியோ போட்டிருக்கோம். காங்கிரஸோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, இனி அண்ணன் தண்ணி புழங்க மாட்டோம் அப்படின்னு எழுச்சி தமிழர் மேடையில பேசின வீடியோ இருக்குது.
பறையர் என்றால் சாதி, திராவிடர் என்றால் இனம். இனம் வேறு, சாதி வேறு.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
திராவிட தேசியம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. அது ஒரு கற்பனை. திராவிட தேசியம் யார் சொன்னது? ஏது திராவிட தேசியம்? இவர்களாக கற்பனை செய்து கொண்டார்கள். திராவிட நிலப்பரப்பு ஒன்று கிடையாது. திராவிட இனம் என்கிற ஓர்மை இங்கு கிடையாது. திராவிட தேசியம் என்பது ஒரு கற்பனை.
அடுத்த தேர்தலில் நம்ம தலைவர் என்ன பண்றாரு, காங்கிரஸோட ஐயா கும்பிடு போட்டு 2 சீட்டு கொடுங்க சமா அப்படின்னு திமுக கூட்டணி நிக்கிறார். அப்படின்னா அவர் மனித புனிதர் அல்ல, அவர் எதிர்த்து பேசுறதுக்கு பேசலாம், அரசியல்ங்கிற விமர்சனம் வரும். ஆட்சியிலே இல்லாத, அதிகாரத்துல எந்த ஒரு இடத்துலயுமே பதவிகளை பிடிக்காத நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களை விசிகா கட்சியில் இருக்கிற பல பேர் கடுமையான கொச்சையான வார்த்தைகள்ல பேசும் பொழுது நாகரிகமான உயர்திரு திருமாவர்கள் அப்படின்னு பேசுறதுனால இங்க ஒண்ணும் குடிமுழுகி போயிடாது. விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் அல்ல திருமாவளவன். அவர் ஒண்ணும் மனித புனிதரும் அல்ல, காமராசரோட பெரிய ஆளும் இல்ல. காமராசரை விமர்சித்த அந்த கட்சியிலே கூட்டணி வச்சிருக்கிற அவர் யோக்கியரும் அல்ல. இதுதான் என்னோட எப்போதும் இருக்கிற நிலைப்பாடு. இதனால தம்பி நீங்க வந்து சீமான் கட்சியில இருக்கிறீங்க, உங்க கட்சி உங்க கருத்தும் கட்சியின் கருத்தும் ஒன்னா கருதி நாங்க அதனால சீமான் டார்கெட் பண்ணி திட்டுறோம் அப்படின்னா, நான் இப்ப கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு திட்டுங்க. நான் கேள்வி கேட்கறத விட உங்க அண்ணனே பேசின வீடியோ இருக்குது, எழுச்சி தமிழரே மேடையில எழுச்சி பொங்க புழங்கின வீடியோ இருக்குது. அதுல ஒரு சாம்பிளை போட்டு விடுறேன் பாருங்க.
இவர்களிடத்திலே கைகட்டி நிற்க வேண்டும், குனிந்து நிற்க வேண்டும். 4க்கும் 5க்கும் இவர்களிடத்திலே 40 முறை போய் பேரம் பேசி பார்க்க வேண்டும், கெஞ்சி கூத்தாடி நிற்க வேண்டும் என்கிற ஒரு கலாச்சாரத்தை, ஒரு அரசியல் கலாச்சாரத்தை இங்கே வளர்த்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்திலே கூட்டணி ஆட்சி இல்லையா? மேற்கு வங்கத்திலே கூட்டணி ஆட்சி இல்லையா? கூட்டணியில் 10 கட்சியை சேர்ப்பார்கள், ஆட்சியில் மட்டும் ஒரு கட்சி அமருவார்கள். பீகாரிலே கூட்டணி ஆட்சி இல்லையா? ஆந்திராவிலே கூட்டணி ஆட்சி இல்லையா? மகாராஷ்டிராவிலே இன்றைக்கு கூட்டணி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? டெல்லியிலே கிட்டத்தட்ட 20-25 ஆண்டுகளாக யூபிஏ என்டிஏ என்று கூட்டணி ஆட்சியை நடக்கிறதா இல்லையா? இந்த நாடு விடுதலை பெற்று 1952 இந்த நாள் வரையில் தமிழ்நாட்டை மூன்றே மூன்று கட்சிகள் தான் ஆண்டு கொண்டிருக்கின்றன. 15 ஆண்டுகள் காங்கிரஸ், மிச்சம் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் 2 திராவிட கட்சிகள்.
பாத்தீங்களா? 4 சீட்டுக்கும் 5 சீட்டுக்கும் அவரிடத்துல போய் 40 முறை பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், கூனி குறுகி நிக்க வேண்டும். எதுக்கு கூனி குறுகி நிக்கிறீங்க? ஆனா பிளாஸ்டிக் சேர் போட்டு ஓரமா உட்காரலாம்ல, எதுக்கு நிக்கிறீங்க? 4 சீட்டுக்கும் 5 சீட்டுக்கும் 40 முறை போய் பேரம் பேசுறீங்க. அப்ப உங்க கட்சியில கொள்கை கோட்பாடு கொண்ட கடல்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா எதுக்கு பேச்சுவார்த்தை நடத்தணும்? எதுக்குங்க யார்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும்? இந்த கட்சிட்ட 4 முறை, அந்த கட்சிட்ட 4 முறை. அப்ப எங்க சீட்டு கிடைச்சாலும் சரி தலைவர் துண்டை போட்டு இடத்தை பிடிச்சுக்குவாரு. அப்ப கொள்கைன்னு ஒண்ணு இல்ல. கட்சியின் தொண்டர்களுக்கு கொள்கையை சொல்றீங்களா? அப்ப என்ன கொள்கை சொல்ல போறீங்க? என்ன கொள்கை சொல்ல போறீங்க? ஒண்ணும் சொல்ல போறது இல்ல. கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் 2 பெரும் திராவிட கட்சிகள் நாட்டை ஆண்டுருச்சு, சீரழிச்சிருச்சு. நான் பேசல, அத சீமான் ஒரு பக்கம் பேசினாரு. இந்த பேசுனது வீடியோல யார் பேசுனது?
சாட்சாத் அவரே தான் எழுச்சி மிகு மானமிகு எழுச்சி தமிழர் திருமாவளவன், டாக்டர் தொல் திருமாவளவன் தான் பேசுறாரு. என்ன பேசுறாரு? 50 ஆண்டுகள் கிட்டத்தட்ட அந்த கட்சிகள் ஆண்டுச்சு, மக்களை சாராய போதில தள்ளிருச்சுன்னு அந்த தேர்தலில் கூட்டணி பிரச்சாரங்கள்ல தெருமுழுக்கம் பேசுறாரு. கண்ணாடி வீரியனோட கட்டு வீரியனோட அப்படிலாம் பேசுறது யாரு? திருப்பி அந்த கட்சியிலே கூட்டணி வச்சுக்கிட்டது யாரு? அப்ப விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அவர். விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அவரு. விமர்சிக்கலாம் இல்லையா? ஏங்க, இவரோட பேச்சை கேட்டு சென்னையில ஓட்டேரியில ஸ்ரீதர் அப்படின்னு ஒருத்தர் தற்கொலை பண்ணி இறந்துட்டாரு, தீக்குளிச்சு இறந்துட்டாரு. ஈழத்தமிழர் விவகாரத்துல காங்கிரஸோட நீ ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, காங்கிரஸோட கூட்டணி வைக்க மாட்டோம், அண்ணன் தண்ணி புழங்க மாட்டோம், நம்ம வந்து ஈழ போருக்காக எப்படியாவது எதிர்ப்பு நிலை காட்டி ஆகணும் அப்படின்ற முடிவை அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் மேடையில பேசின அந்த பேச்சை கேட்டு இறந்துட்டார், தற்கொலை பண்ணிட்டார். இந்த நிகழ்விற்கு தொல் திருமாவளவன் அவர்களும் எதிர்கட்சிகள் தலைவர்களும் பங்கேற்றுட்டாங்க. அந்த இடத்துல அந்த துயர சம்பவத்தை பங்கேற்றுக்கிட்டாங்கன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னால ட்விட்டர் இருக்கு இல்லையா, ட்வீட் போட்டார். அந்த பழைய செய்தி எடுத்து தொல் திருமாவளவன் தான் அவங்க கட்சியோட அபிமானிகள் தேடி அந்த ட்விட்டரை கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு 50 ட்வீட் போடுறாரு, எங்க இருந்து கண்டுபிடிக்க முடியாது, பழைய ட்விட்டர்ல இருக்கு கண்டுபிடிச்சுக்கிடுங்க. அப்ப தன்னுடைய பேச்சை கேட்டு ஒரு குடும்பம், ஒருத்தர் இறந்து போயிட்டார், குடும்ப தலைவன் இறந்து போயிட்டார். அந்த குடும்பம் என்ன ஆச்சு ஏதாச்சு கேட்கல இல்லையா? அந்த குடும்பத்தினுடைய வருமானத்திற்கோ வாழ்க்கைக்கோ வசதிகளோ எதுவும் பண்ணி கொடுக்கல இல்லையா? அதுதான் சிறுத்தை குட்டிகளுடைய நிலைமை. கடைமடை தொண்டர்கள் கடைசியில் இருக்கிற சிறுத்தை குட்டிகளோட நிலைமை என்ன வச்சு பாருங்க. போஸ்டர் ஒட்டணும், கொடி பிடிக்கணும், தலைவாவா எழுச்சி தமிழாவா அப்படின்னு அங்கங்க எழுதணும், எல்லாம் எழுதிடணும். தலைவர் 6 சீட்டுக்கு 4 சீட்டுக்கு 40 முறை இங்கே எங்கேயும் பேரம் பேசுறாரு. நான் சொல்லல, தலைவரே ஒத்துக்கிட்ட விஷயம். பேரம் பேசி 40 சீட்டு வாங்கிட்டா 40 முறை பேரம் பேசி 6 சீட்டு வாங்கிடுறாருன்னு வச்சுக்கிடுமே. இந்த 6 சீட்டுலையுமே விசிகாவின் சின்னம் தனி சின்னத்தில் நிற்க முடியுமா? நிற்க முடியுமா? முடியாது. தனியாக சின்னம் போட்டு நிற்க முடியாது. திமுகவின் சின்னத்தில் தான் இருக்கணும், அல்லது அதிமுக சின்னத்தில் தான் நிற்கணும். தலைவர் வேண்டுமானா ஒரு சின்னத்துல, ஏதாவது ஒரு சின்னத்துல, பானை சின்னமோ என்னத்தையாவது சின்னம் கொடுப்பாங்க, அதுல நின்னுக்கலாம். அந்த ஒரு சீட்டு மட்டும். அப்ப அந்த 6 சீட்டுகள்லையும் கட்சியின் தொண்டர்களை வேறு கட்சிக்கு மாற்றி அந்த கட்சியில உறுப்பினரானா தான் அந்த கட்சியோட சின்னத்துல போட்டி விட முடியும். கரெக்டா? நான் ஒன்னும் தப்பா சொல்லலையே. இப்ப திமுக உறுப்பினராகி திமுக உறுப்பினர்கிட்ட வாங்கி அந்த கட்சியின் சின்னத்துல பதிவு பண்ணி அந்த கட்சி சின்னத்துல போட்டியிடுறாரு. அதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடோன்ல இருந்துக்கலாமே. இது விமர்சிக்கிறது சரியா தப்பா? விமர்சனம் வைக்கணுமா இல்லையா? எதையும் இதை விமர்சிக்கவே செஞ்சிடாதீங்க. தலைவர் யோக்கியமானவர் அப்படின்னா எப்படி? எப்படி கட்சி தொடங்கி இத்தனை வருஷமா தனித்து போட்டியிடுறதுக்கான ஆற்றலை வளர்த்துக்கவே முடியல அப்படின்னா விமர்சனம் வச்சுதான் ஆகணும். சரிங்க, தமிழக அரசியல் இப்படி இருக்குங்க, எங்களை அப்படித்தான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்களா?
இலங்கைக்கு போயிட்டு வந்தார்ல, நாங்க தான் முத முதல்ல போயிட்டு பிரபாகரன் அவர்களை பார்த்துட்டு வந்தோம், சீமான்லாம் சும்மா 2 நிமிஷம் பார்த்துட்டு வந்தாரு அப்படின்னு சொல்றீங்கல்ல. நீங்க வந்து வருஷ கணக்காக இருந்தா வச்சுக்கிடுவோம். சீமானு போகவே இல்லைன்னு வச்சுக்கிடுவோமே, சீமானு இலங்கை அப்படின்னு எழுதி அப்படி பார்த்துட்டு வந்துட்டாருன்னு மட்டும் வச்சுக்கிடுவோம், போகவே இல்லைன்னு வச்சுக்கிடுவோம், ஒரு பேச்சு ஒரு உள்ளலாய்க்கு வச்சுக்கிடுவோம். முத முதல்ல அங்க போயிட்டு வந்தீங்கல்ல, இங்க வந்து என்ன பண்ணுனீங்க? arasiyal மாற்றத்திற்கு நீங்க என்ன பண்ணுனீங்க? உங்களுடைய தீர்மானம் என்ன இருந்துச்சு? உங்களுடைய தீர்மானத்துல தொடர்ந்து உங்களால் நிற்க முடிஞ்சுதான்? ஏன் நிற்க முடியல? அரசியலின் சுயலாபத்துக்காக கட்சி அழிஞ்சிருமோ, தொண்டர்கள் மட்டும் விலகிடுவாங்களோ, அடுத்த தேர்தலில் காணாமல் போயிடுவோம்னு சொல்லிட்டு உடனடியா திமுக கூட்டணி, உடனடியா அதிமுக கூட்டணி, ஒரே ஒரு தேர்தலில் மக்கள் நல கூட்டணி கொண்டு வந்தீங்க. அந்த கூட்டணியிலேயாவது இறுதி வரைக்கும் உறுதியா இருப்ப 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் இப்படியே போட்டிடும் சொல்ல முடிஞ்ச அவங்களால முடியல. அடுத்த எம்பி எலெக்ஷன் வர்றதுக்குள்ளார இங்க தாவியாச்சு. இது எந்த மாதிரியான மனப்போக்கு? இப்ப இவன் நீங்க இவரை விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படிங்க? அப்போ இந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் திருமாவளவன் கடவுள் அப்படிங்கிற முடிவெடுத்து வழிபடுறீங்களா? இல்ல அப்படி தெரியாம கேக்குறேன். உங்க தலைவர் அவ்வளவு நல்லவரா? அவர் நல்லவர்னா ஊருக்கு ஒரு செலவைங்களா? அம்பேத்கர் வாழும் அம்பேத்கரே அப்படின்னு பேசுறாங்க. ஏன்னா அம்பேத்கரை படிச்சவர் நீங்க, அப்படி படிச்சிருக்கீங்கன்னா திருமாவளவன் அவருடைய கேரக்டரையும் அவரோட பொலிட்டிக்கல் அந்த டிராவலையும் பார்த்துட்டு அம்பேத்கரை ஒப்பிடுறீங்களா? உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உங்களுக்கு யாரோட யாரும் ஒப்பிடுறது உங்களுக்கு வெக்கமா இல்லை உங்களுக்கு? அம்பேத்கர் அவர்கள் எவ்வளவு படிச்ச மேதை, arasiyal ஸ்ட்ராட்டஜி, தான் எந்த முடிவு எடுத்தாலும் தான் எடுத்த முடிவுல சரிவா இறுதி வரைக்கும் சரியா நின்னாரு. தேர்தலுக்கு தேர்தல் முடிவை மாத்திக்கிறார் உங்க ஆளு. அவரே சொல்றாரு 4 சீட்டுக்கு 40 முறை போய் பேரம் பேசியிருக்க முடியும். நான் சொல்லல, இந்த கலாச்சாரத்தை வளர்த்து வச்சிருக்காங்கன்னு சொன்னதே அவர் தான். அப்ப ஆழ் மனதில் இருக்கிற விஷயத்த பேசிவிட்டார் மேடையில. சாராயத்தை விற்கிறாங்க, குடிச்சு குடிச்சு இந்த மக்களை குடிகாரர்கள் ஆக்கிட்டாங்க, இளம் விதவைகளை அதிகமா தமிழ்நாட்டுல உருவாக்கி வச்சிருக்குது இந்த 2 கட்சிகளும், இந்த கட்சிகளை அழிக்கணும் அப்படின்னு பேசுனது யாரு? அந்த கட்சிகளை அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிறது யாரு? அப்ப விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா திருமாவளவன்? விமர்சிக்கணும், கடவுளே ஆனாலும் விமர்சிக்கிறோம் ஐயா, அப்படித்தான் விமர்சிப்போம். அது என்ன திருமாவளவனை மட்டும் விமர்சிக்க கூடாது, அப்படி சாஃப்டா டீல் பண்ணுங்க அப்படிலாம் பண்ண முடியாதுங்கிற. ஈழத்துக்கு போயிட்டு வந்தீங்க, லட்சக்கணக்கான தமிழர்கள் கொண்டாங்க காங்கிரசும் திமுக கூட்டணி சேர்ந்து அப்படின்னு மக்கள்கிட்ட சொன்னீங்க. சொன்னது யாரு? இதே திருமாவளவன். சொன்னதுக்கு பிறகு அடுத்த தேர்தல் என்ன பண்ணீங்க? யாரோட கூட்டணி வச்சீங்க? இந்த கேள்விகள்லாம் அடுக்கிக்கிட்டே போனா நீங்க செஞ்ச துரோகம், அங்கே கருணா எவ்வளவு துரோகம் செஞ்சாலும் அதே போல இங்க திருமா செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் பேச வேண்டி வரும். அங்கே ஈழத்துல கருணாவா, தமிழகத்துல திருமா அப்படின்னு பேச வேண்டி வந்திருக்கணும். நியாயமா சீமான் தம்பிகள் முதல்ல செஞ்சிருக்கணும். இது வரைக்கும் செய்யல. அது வரைக்கும் உங்களோட arasiyal தப்பிச்சோம் பொழைச்சோம் ஓடிக்கிட்டு சந்தோஷப்படுங்க. நீங்க சீமான் தம்பிகளை சுரண்டுறீங்க சீன்றீங்க அப்படின்னா பழைய வரலாறை தேடி எடுத்து போட்டு பேசுவாங்க.
பேச வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்க ஆளாக்காதீங்க. உங்களோட காங்கிரஸ் கூட்டணியில ஏதோ தேர்தல் பயணத்தோட போறீங்க, 2 சீட்டு கூட்டணியில பிச்சை எடுக்க போறீங்களா, தேர்தலில் கூட்டணி பிச்சை எடுக்க போறீங்களா? மறுபடியும் இந்த வார்த்தையை அழுத்தம் திருத்தமா சொல்றேன். ஏன் அப்படின்னா உங்க தலைவர் சொன்னதுதான், 4 சீட்டுக்காக 40 முறை பேரம் பேசி பிச்சை எடுக்க போயிருக்கோம்னு. அதனால 2 சீட்டு 3 சீட்டுக்கு பிச்சை எடுக்க போறீங்களா? அந்த நிலைப்பாட்டோட அப்படியே கட்சியை வச்சுக்கோங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் தனித்து போட்டியிடுற நாம் தமிழர் கட்சியோட சீண்டி உங்களை பெரிய கட்சின்னு காட்டிக்க முயற்சி பண்ணீங்கன்னா அது சரி வராது. அது நீங்க வந்து நீங்க கனவுல நினைச்சாலும் நீங்க பெரிய கட்சி கிடையாது. 2 சீட்டு 3 சீட்டுக்கு பிச்சை எடுக்கிற நீங்க எங்க? 39 தொகுதி 40 தொகுதியிலும் வேட்பாளர் நிப்பாட்டுற நாங்க எங்க? முதல்வர் வேட்பாளரே இல்லாத நீங்க எங்க? 234 தொகுதியிலும் தனித்து போட்டியிட்டு முதல்வர் வேட்பாளர் கொண்டிருக்கிற நாங்க எங்க? 50 விழுக்காடு பெண்களுக்கு கொடுக்கிற நாங்க எங்க? 6 சீட்டு பிச்சை எடுத்தாலும் அதுல ஒரே ஒரு பெண் வேட்பாளரோட நிப்பாட்ட முடியாத நீங்க எங்க? உள்ளாட்சி தேர்தல்கள்ல திமுக அதிமுக சீட்டு பேசி கூட்டணி பிச்சை எடுத்தாலும் பிச்சை எடுத்த சீட்டை கூட உள்ளாட்சி தேர்தலில் கூட உங்களுடைய நிர்வாகிகளுக்கு பகிர்ந்து கொடுக்க முடியாது நீங்க எங்க? உள்ளாட்சியிலும் தனித்துதான் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு கொடுக்கிற சீமான் கட்சி எங்க? 2 பேர் வேற வேற இடத்துல இருக்கு, மலைக்கு மடுவுக்குமா இருக்குது. நீங்க போய் சீமான் கிட்ட முட்டி மோதி ஜெயிச்சிட முடியுமா? முதல்ல உங்க 234 தொகுதியில உங்களுக்கு தனிச்சு நின்று காட்டுங்க. அதுக்கப்புறம் சீமானை விமர்சிக்கிற தகுதியை வளர்த்துட்டு வாங்க. முதல்ல விசிகா வந்து வளர்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் விமர்சிங்க. அண்ணன் வேணா பெருந்தன்மையா சொல்லலாம், எனக்கு arasiyal பாடம் கத்துக் கொடுத்தது திருமா அப்படின்னு பெருமையா சொல்லலாம். அது உங்க மேல இருக்கிற மரியாதை. அது சீமான் தம்பிகளுக்கும் அப்படியே இருக்கும்னு நினைக்கிறது அது தப்பு. ஒரே வீட்டுல இருக்கிற அண்ணன் தம்பிகளே வேற வேற கட்சிகளுக்கு ஓட்டு போடுறாங்க. இப்ப சீமான் அண்ணன் சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காகவே அப்படியே திருமான நாங்க கடவுளை ஏத்துக்கணும் அப்படின்லாம் சீமான் தம்பிகள் நினைக்க போறதும் இல்லை. உங்களுடைய arasiyal நிலைப்பாடு என்ன? நீங்க கடந்த தேர்தல் என்ன பேசுனீங்க? இந்த தேர்தல் என்ன பேச போறீங்க? இதையெல்லாம் வச்சுதான் உங்களுக்கு மேல இருக்கிற மரியாதை இருக்குது. நீங்க எம்பியா இருந்து தமிழக arasiyal விட்டுருவோம், எம்பியா இருந்து ஒட்டுமொத்தமா இந்திய அரசியல்ல நீங்க இத்தனை ஆண்டுகளா பாராளுமன்றத்துக்கு போய் பேசி சாதிச்சு எந்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக நான் உழைக்கிற நிற்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களோ அந்த மக்களுக்காக கொண்டு வந்த முத்தான திட்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 10 திட்டங்கள், ஒரு 10 10 திட்டங்களை சொல்லுங்க. இந்த 10 திட்டங்களை திருமாவளவனாகிய நான் பாராளுமன்றத்தில் தனிநபர் தீர்மானம் நிறைவேற்றி கொண்டு வந்திருக்கிறேன், என்னால் தான் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் திட்டம் பயனடைந்திருக்கிறது அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு திட்டம் இருக்குதா? விசிகா மூலமா கொண்டு வரப்பட்டிருக்குதுன்னா விசிகா ஒரு பேச்சாளர், கடைநிலை பேச்சாளர் வச்சு பேச சொல்லுங்க, இருக்குதா? 1 to 1 விவாதத்துக்கு நான் ரெடி. யாராவது ஒரு விசிகாவில் இருக்கிற அறிவார்ந்த பேச்சாளர், மறுபடியும் சொல்றேன், அறிவார்ந்த பேச்சாளர் வாங்க விவாதத்துக்கு வாங்க. உங்க தலைவர் பாராளுமன்றத்தில் எத்தனை நாள் அட்டண்டன்ஸ் போட்டிருக்கிறாரு, போட்ட அட்டண்டன்ஸ்ல என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்கிறாரு, கேட்ட கேள்விகள் எத்தனை தீர்மானம் தனிநபர் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, எல்லாத்தையும் விவாதத்துக்கு எடுப்போம். வாங்க வாங்க. சட்டமன்றத்துல பேசுறது மட்டும்தான் மக்கள் கவனிப்பாங்க நினைச்சீங்களா? பாராளுமன்றத்துல என்ன பேசுறாங்கிறத சீமான் தம்பிகள் கவனிச்சுட்டு தான் இருக்கிறான். சரி, களம் ரெண்டுல நாங்க தயாரா இருக்கோம். சிறுத்தை குட்டிகள் சிறுத்தை குட்டிகளா இருக்க போறீங்களா, இல்ல சிறுத்தை எருமைகளா வழக்கம் போல திமுக காலில் போய் விழுந்து சீட்டுக்கு பிச்சை எடுக்க போறீங்களா? அதெல்லாம் நீங்க முடிவு பண்ணிக்கங்க. அப்படித்தான் பேசுவோம். நன்றி.